இந்தடி சேர்ல உட்காந்துக்கோ.
ஏண்டி உள்ள போய் உட்காந்துக்கிறேன்டி. இங்க ஒரே கொசுவா கடிக்கும்.
6 மணிக்கு மேலே தான் கொசுலாம் கடிக்கும். உட்கார், இங்கேயே உட்கார், அம்மா வரட்டும்.
இந்த வீட்டில் ஒருத்தராவது இருக்கிறாங்களா பாத்தியா? இந்த பாட்டி தாத்தா, எங்க அம்மாவோட அம்மா, அம்மா அப்பா மொத்தமா திரண்டு போயிருக்குமா. ஒருத்தர் கூட வீட்டில் இல்லை.
ஏண்டி சித்தி வந்து இன்னைக்கு வீடு கொடுத்தன வச்சுருக்காங்க, அதுக்கு எல்லாரும் போயிருக்காங்க, அங்கே இருக்காங்க. இல்லைன்னா நம்ம வீட்டில் தாண்டி இருப்பாங்க எல்லாரும்.
பசங்க காலேஜ்ல இருந்து வருவாங்களே, கொஞ்சமா அக்கறை இருக்காமா உங்களுக்கு?
நம்மளை காலேஜ் முடிச்சுட்டு நேராக சித்தி வீட்டுக்கு வர சொன்னாங்க. நான் தான் உன்னை இங்கே கூட்டின்னு வந்தேன்.
ஏண்டி அங்க போயிருந்தா வடை பாயசம்லாம் சாப்பிட்டு வந்திருக்கலாம்ல. ஏண்டி நேரா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த?
ஐயோ, இவளுக்கு எப்படி தான் சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியலையே. இந்தா ஒழுங்கா அந்த சேர்ல உட்காரு, கும்முன்னு அந்த செடியில தொடாத.
அந்த ரோஜா பூ செடியெல்லாம் நான் நட்டு வச்சேன், நான் தொடக்கூடாதுன்னா? நல்ல கதையா இருக்கேன்.
ஏ நீ நட்டு வச்சு நீ தாண்டி வளர்க்குறாத. ஆனால் இந்த 3 நாளைக்கு கூட தொடக்கூடாது செடியெலாம்.
இது என்னடி இது கதையா போச்சு?
இவகிட்ட நம்மளால சொல்லிலாம் புரிய வைக்க முடியாது. இவளுக்கு இன்னும் சின்ன குழந்தை நினப்பு. வேற ஒழுங்கா உட்காருதுல.
ஏண்டி உள்ள என் ஃபோன் சார்ஜ் போட்டுருக்கேன்டி, போய் எடுத்துட்டு வந்துடுறேன்டி.
இது பாரு, இந்த சேர்ல விட்டு நீ ஒரு அடி கீழே வைக்கக்கூடாது, இப்படியே தான் உட்காரணும்.
சரி இப்படியே தான் உட்காரணுமா? என்னாலலாம் முடியாது. எவ்வளோ திமிரு பத்தியா? சேர்லயே உட்காந்து இருக்கணுமா?
இவ்வளோ 16 நாளைக்கு எப்படி தான் ஒரு இடத்துல அடக்கி உட்கார வைக்க போகிறாங்கன்னு தெரியலையே.
ஏண்டி எனக்கு நிறைய வேலை இருக்குடி. ஹோம்ஒர்க்லாம் வேற கொடுத்துருக்காங்க, ப்ராஜெக்ட்லாம் வேற இருக்குது. கடைக்கு போய் அதுக்கு தேவையான பொருள்லாம் வேற வாங்கி வரணும். எவ்வளோ வேலை இருக்குது, நான் போய் சேர்லயே உட்காந்துருன்னு சொல்றேன்.
உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நானே போய் வாங்கி தரேன். அத்தியா.
எது நீ போறியா? ஒரு வேலை சொன்னாலும் செய்ய மாட்டேன். ஒரு டம்ளர் தண்ணி மூடிட்டு வந்து கொடுனாலே எடுத்துட்டு வந்து கொடுக்க மாட்டேன். நீ போய் கடைக்கு போயிட்டு வாங்கி தரியா?
ஆமாம், நான் தான் செஞ்சாகணும், வேற யார் செய்வா?
பரவாயில்லையே, நமக்கு ராஜ மரியாதை கிடைக்குது.
ஆமாண்டி, 11 நாளைக்கு உனக்கு ராஜ மரியாதை தான், அதுக்கப்புறம் தெரியும் கதை.
அது ஏண்டி 11 நாளைக்கு மட்டும் ராஜ மரியாதை? ஓஹோ, இப்போதானே ஞாபகம் வருது. இந்த பச்சை முட்டையை குடி, இந்த நல்லெண்ணெயை குடி சொல்லிட்டு உன்னை சித்திரவதை பண்ணாங்களே, அந்த மாதிரி இப்போ என்ன 11 நாளைக்கு குடிசையில் உட்கார வைக்க போறாங்க. அதெல்லாம் சொல்றேன்.
இந்த கூமுட்டைக்கு இப்போ தான் புரிஞ்சிருக்கு. இது பொண்ணுன்ற ஞாபகம் முதல்ல இருந்தால் தானே இதுக்கு.
இங்க பேர் அம்மா வந்தா நான் சொல்லிடுவேன், அதிகபட்சம் 3 நாள். காலேஜில் வரைய நிறைய ப்ராஜெக்ட்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நான் போய் சப்மிட் பண்ணணும். புரியுதா? 11 நாள்ல என்னால் ஒரு இடத்துல உட்காந்து இருக்க முடியாது அம்மா. பத்தாவதுக்கு முட்டையை குடி, எண்ணெயை கூட்டி, அத்தை குடி, இத்தை குடின்னு தின்றத்துக்கு கொடுத்தே கொள்வாங்கடியம்மா. அந்த கொடுமையெல்லாம் என்னால் அனுபவிக்க முடியாது.
ஓ, இந்த மாதிரி வேணான்னு சொன்னால் விட்டுடுவாங்க. குடிச்சு வாயில் ஊற்றி விட்டுருவாங்கடி. பச்சை முட்டையை அப்படியே குடிக்கணும். தினமும் காலை எழுந்த உடனே அதுதான் உனக்கு காப்பி, பச்சை முட்டை தான்.
ஐயோ, நினைக்கும் போதே வாந்தி வருது.
<laughs> நான்லாம் குடிக்கும்போது அப்படி தானே கிண்டல் பண்ணி சுற்றின்னு இருந்தேன். இனிமே பாரு உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு நான். அப்புறம் முடியை வந்து நல்லா பாப் கட் பண்ணி சுற்றின்னு இருக்கல, இனிமேல் முடி வளர்க்கணும் மேடம். மேடம் முடி வளர்த்து ஜடை பின்னி போட்டு பூ வைக்கணும். எல்லாத்தையும் மாற்றிடுவாங்க பாரு இனிமே.
ஏண்டி இந்த ஹேர் ஸ்டைல் தானே நல்லா இருக்கும். இதை வாரத்துக்கு நான் 2 நாளைக்கு ஒரு நாள் தான் வாருவேன். இந்த தலையை வேற இந்த பெருசா முடி வளர்த்தா என்ன தலைலாம் வார முடியாது, ஜடெல்லாம் போட முடியாது, கஷ்டம் நீ தலை வர்றது.
தனியாக புலம்பினீரு. அப்புறம் இந்த மாதிரி முக்கா பேண்ட்டு, இந்த கையில் அந்த பனியனு அதெல்லாம் போட முடியாது.
ஏண்டி இது என்னடி ரொம்ப கொடுமையா இருக்குது.
அதெல்லாம் அப்படிதான்.
அப்புறம் 6 மணிக்கு மேலே வெளியில் போகக்கூடாது, அப்புறம் தனியாக போகக்கூடாது. இன்னும் எவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு, எல்லாத்தையும் சொல்லுவாங்க பாரு.
நான் பாட்டும் என் வேலையை பார்த்து ஜாலியாக சுற்றி நின்றேன். ஆ, இந்த மாதிரி சொல்கிறாள் இவ. ஃபோன் பண்ணி அம்மா வர சொல்லு.
வந்த உடனே அம்மாவுக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோனு நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருக்குது, அம்மா எடுத்துன்னு போகவே இல்லை.
இந்த அம்மாக்கு எத்தனை வாட்டி சொல்றது, எங்க போனாலும் ஃபோன் எடுத்துன்னு போ எடுத்துன்னு போனேன். ஆ, ஃபோனை வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டு போய்க்கிறாங்க பாரு. அவங்களுக்கு எதுக்கு தான் ஃபோனுன்னு தெரியல. இல்லை மாசம் மாசம் ரீசார்ஜ் வேற. இனி அப்பாவுக்காவது ஃபோன் பண்ணிடி.
பண்ணிட்டேன். அப்பா வந்து not reachable அப்படின்னு வருது.
எங்க அப்பா எங்க கடல் காணாத தேசம் எங்கே போயிட்டாரா?
ஏண்டி, நம்ம ஊரில் சிக்னல் கிடைக்கிறது பெரிய விஷயம். அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல, நாட் ரீச்சபிள்னு வருது.
எனக்கு வேற பசிக்குதுடி. அம்மா என்ன செஞ்சு வச்சிருக்காங்கன்னு பாருல.
அம்மா சித்தி வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு தானே போனாங்க. வீட்டில் எதுவுமே செய்யல. நம்மளே அங்கே சாப்பிட்றதுக்கு தான் வர சொன்னாங்க.
சே, அங்க போயிருந்தா வடை பாயாசம் கூட்டு பொரியல் அப்பளம் நல்லா விருந்து சாப்பாடு சாப்பிட்டு இருக்கலாம். இங்க கூட்டு வந்து உட்கார வச்சிருக்கிறா.
குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதேது?
ஓடி போடி தூரமா.
ஐயோ, எனக்கே பசிக்குது. சரி, அவங்க வரும்போது வரட்டும். கடையில் போயிட்டு ஏதாவது சிப்ஸ் இருந்தால் வேணாம் கொடுக்க அவளுக்கு.
ராதிகா, நான் கிளம்புறேன்டி, மணி ஆகுதே. ஆ, இதோ வரேன்க்கா, இதோ வரேன்க்கா. இந்த வடை இந்த போட்டு டிஃபன் பாக்ஸ் போட்டுக்கோ. ஏண்டி, ஏற்கனவே எல்லாத்தையும் எடுத்துக்கண்டி. கூட்டு பொரியல் வடை வடை 10 வடை இருந்தது எடுத்துங்க. இருக்கட்டும் பரவாயில்ல, பசங்க எடுத்து போய் கொடு. அவளுங்க திமிரு பிடிச்ச கழுதைங்க, காலேஜ் போயிட்டு நேரம் வந்துட்டு இருப்பாளுங்க. ஆ, சித்தி வீட்டை பார்க்கறது கூட வரல, சாப்பிட்றது கூட வரல. அவங்களுக்கு நீ வடை தூக்கி வந்து கொடுத்துனுக்குற. ஒண்ணு வேணா எடுத்து வை, பசங்க கூட எடுத்து போய். ஐயோ, பசங்க என்ன நிலைமைன்னு தெரியல. வீட்டுக்கு போனா தானே தெரியும். ஆ, குழந்தைங்க வந்துச்சுங்களா இல்லையா, இல்லை பஸ் எதாவது மிஸ் பண்ணிச்சுங்களா? ஆ, வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணி எனக்கு இந்த குழந்தைங்கிட்ட எடுத்து போய் கொடு. ஏண்டி, உன் குழந்தைங்க சின்ன குழந்தைங்க, அதுங்களுக்கு கொடுக்கடி. ஆ, அதுங்களுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வத்த குழம்புல இருந்தது எடுத்துங்க. ஆ, அந்த கோஸ் கூட்டு, உருளைக்கிழங்கு பொரியல் அதெல்லாம் எடுத்துங்க. ஏண்டி எல்லாமே எடுத்துக்கினேன்டி. பொரியல் எல்லாமே எடுத்துங்க, கூட்டெல்லாம் எடுத்துக்கினேன், அப்புறம் ரசம் எடுத்துக்கினேன், அப்புறம் வத்த குழம்பு எடுத்துக்கினேன், அப்புறம் சாம்பார் எடுத்துக்கினேன். ஆ, அப்பளம் கூட எடுத்து வச்சுக்கிறேன். இன்னும் நல்லா இருக்கும் சொல்லு. ஏக்கா, சாதம் மட்டும் கம்மியாக தான் வச்சேன், காலியாக போச்சு. சாதம் மட்டும் கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ சாப்பிட்றதுக்கு பத்தம் பசங்களுக்கு. நைட்டுக்கு வந்து சாப்பாடு மட்டும் வச்சுக்கோண்ணே. அந்த குழம்புலாம் கரெக்டாக இருக்கும் நைட்டுக்கு. ஆ, இந்த குழம்பு 2 நாளைக்கு வரும்டி. சரி, பத்தலைனா கூட ஆமாம் அனுப்பிச்சு விடு. ஆ, குழம்பு கொஞ்சம் இருக்குது, வத்த குழம்பு கொஞ்சம் இருக்குது, குத்தனுப்புறேன். ஏண்டி, இதை எப்படி காலி பண்ண போறேன்னு தெரியல, இன்னும் வர குத்தனுப்புறே நீ. பெரிய பொண்ணு கீதா, ராணி அவங்களாம் எடுத்துன்னு போயிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் இருக்கு, பாயசம் கொஞ்சம் இருக்குதுக்கா. பாயசம் எடுத்துன்னு போறியா? ஏண்டி, அவளுங்க ஓவரா சீன் போடுவாளுங்கடி. எனக்கு பாயசம் வேணாம், அது வேணாம், இது வேணாம், நாங்கள் குடிக்க மாட்டோம், சீன் போடுவாளுங்கடி அவளுங்க. அதெல்லாம் ஒன்றும் சீன் போடாதுங்க. டிஃபன் பாக்ஸில் ஊற்றி எடுத்துன்னு வரையிரு. இங்கே இருந்தாலும் நீ அது குடிப்ப, அங்கே திரும்ப வேஸ்ட்டு தான் ஆகும் அது. அதெல்லாம் ஒன்றும் வேஸ்ட் ஆகாது. வயசு பசங்க இருக்க வீட்டில் இது வேணாம் அது வேணான்னு குழந்தைங்க நல்லா கொடுத்து வளர்க்க வேணாமா? அது பொம்பளை பசங்க நல்லா சாப்பிட்றது கொடுக்க வேணாவா? நம்மளாம் எப்படி தின்னு வளர்ந்தோம். அதனால தான் இப்போ கூட வேலை செய்யறதுக்கு முடியுது. அந்த குழந்தைங்க வந்து ஒல்லியா இருக்கணும், குண்டா கூடாது, ட்ரெஸ் நல்லா மாட்டு மாதிரிலாம் போடணும்னு சொல்லிட்டு அதுங்களே கொஞ்சம் தான் சாப்பிடுது. பார்த்தா அதுக்கு நீ வேற கொடுக்காத அதுங்களுக்கு. நான் இது சாப்பிடாத அது சாப்பிடாத நீ வேற அதுங்கிட்ட சொல்லினு.
ஏண்டி அதுங்க நானா சாப்பிட வேணாம்னு சொல்கிறேன்? அவளுங்களே வந்து உடம்பு ஏறி போகுது, அப்புறம் கிண்டல் பண்ணுவாங்க பசங்களை குண்டா இருக்க சொல்லிட்டு அதுங்க கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் இந்த காலத்து பசங்கடி. நம்ம காலத்து இது வேற, இந்த காலத்து வேற. எந்த காலமாக இருந்தாலும் பசி வயிறு எல்லாம் ஒன்று தானே. உங்ககிட்ட சொல்லி புரிய வைக்க முடியுமா? இப்படி வடை, இப்படி பாயசம் எடுத்துன்னு வரேன். இந்த வடையை ஒரு டப்பாவில் போடணும். ஏக்கா பெரிய பொண்ணு டிஃபன் பாக்ஸ் எடுத்துன்னு போய் அவங்க வீட்டில் வச்சுட்டு வந்துடும்ல. நான் வந்தோடனே உன்னை கூட்டின்னு போகிறேன்னு சொன்னேன். இல்லைன்னா எங்கள் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி வர சொல்லுவா. அவள் வந்துருவா. கீதா வர நேற்று வீட்டில் விட்டு டிஃபன் பாக்ஸ்லாம் கொடுத்துட்டு வந்துருவா. என்னை எத்தனை விடுறேன்னு சொல்லியிருக்கா. இந்த பக்கத்து தெருவில் இருக்க வீட்டுக்கு போய் வரதுக்கு இவ்வளோ நேரம். இரு இரு, வரத்துக்குள்ள போய் பாயசம் ஊற்றி எடுத்துன்னு வந்துடுறேன். அந்த பாயசத்தை வீட்டுக்கு எடுத்துன்னு வச்சுட்டு நான் தான் சுட வச்சு சுட வச்சு குடிக்கணும். அவளுங்க தொடவே மாட்டாளுங்க அதை. எங்கன்னா சொன்னா கேட்குறாளா? இந்த பசங்க வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு சாப்பிட்டு போயிருக்கலாம்ல. ஏன் தான் இந்த மாதிரி பண்றாளுங்கன்னு தெரியலையே. ஒரு இடத்துக்கு வானா வர மாட்டேங்கிறாங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு வானா வர மாட்டேங்கிறாங்க. ஏன் தான் இப்படி பண்றாளுங்கன்னு தெரியலம்மா. இதுனா வெளியாள் வீடா? நம்ம சித்தி வீடு தானே, போகலாம், அதெல்லாம் கிடையாது. இந்தாக்கா பாயசம் பதில இந்த வடையை தூக்கி இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் போட்டு மூடி வச்சிடலாம். அக்கா இன்னைக்கு நைட் இங்கே தானேக்கா படுத்து தூங்கணும்? ஆமாண்டி, இன்னைக்கு தாண்டி பால் காசு இருக்கே, இன்னைக்கு நைட் இங்கே தான் தூங்கணும். வேற எங்கே போற? இது உன் வீடு தானே? அதுக்கு இல்லக்கா, இந்த பசங்க ஒரே அமக்கலம் பண்ணுவாங்க. பெரியம்மா வீட்டுக்கு போறேன், பெரியம்மா வீட்டுக்கு போறேன், நாங்கள் இங்கே இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு காலையிலே அமக்கலம் பண்ணிச்சுங்க. நைட்டுக்கு இருக்குங்களா இருக்காதுங்களா எனக்கே டவுட்டாக இருக்குது. நைட்டுக்கு ஒரு பொழுது இங்கே இருங்க. நாளைக்கு காலைல பொழுது விழுந்ததான் பசங்களை அனுப்பிச்சு விடுவாங்க. குழந்தைங்க அங்கேயே இருந்துட்டு இங்கே வரணும்னா கஷ்டப்படுதுங்க. அங்கே வந்து இந்த என் பசங்க ரெண்டு, இந்த தாத்தா பாட்டிலாம் இருக்குங்க. ஒரே கும்பலாக இருந்துட்டு இங்கே தனியாக இருக்கணும்னா கஷ்டமாக இருக்கு போல இருக்கு. ஆமாம், இங்கே வந்து இன்னும் முழுசாக ஒரு நாள் கூட ஆகல, அதுக்குள்ளே அதுங்க பேசுகிற பேச்சு இருக்கு பத்தியா? ஏன்டி இங்கே வந்து ஏன்டி வீடு வாங்கினேன் அப்படின்னு எனக்கு கேள்வி கேட்குதுங்கக்கா ரெண்டும். அப்புறம் நீ சோறு ஒழுங்கா ஆக்க மாட்டேன், எந்த தைரியத்தை நீ வீடு வாங்கி நீங்கள் தனியாக கூட்டிட்டு வந்து வர கேட்குதுங்கக்கா. <laughs> இதெல்லாம் கேட்குதுங்களா? ஆமாக்கா, பார்க்கறதுக்கு தம்ம தொடு இருக்குதுங்க. இன்னும் பேச்சு பேசுறதுங்க தெரியுமா ரெண்டா. கொஞ்ச நாளைக்கு அப்படி தானே இருக்கும், அப்புறம் பழகிடும். பக்கத்து தானே இருக்கு வீடு. வாங்க, காலையில வந்தீங்கன்னா திரும்ப நைட்டு வீட்டுக்கு வந்து சேருங்க. அக்கா மாடு வேற இருக்குதுக்கா, எப்படிக்கா நான் விட்டுட்டு வர முடியும்? ஆமாம், மாடு வேற இருக்குது, மாடு வேற பார்த்துக்கணும். சரி, உங்களுக்கு எது சௌகரியப்பட்டா பாருங்க. அக்கா பசங்களுக்கு நாளைக்கு லீவ் தானக்கா? இன்னைக்கு கூட எக்ஸாம் முடிஞ்சு போகுதுல? ஆமாண்டி, நாளையிலேருந்து லீவ் தான் 10 நாளைக்கு. அதுக்கப்புறமா தான் 10 நாள் கழிச்சு தான் ஏதோ பரிச்சை பழகுது, அன்றைக்கி தான் காலேஜ் போய் எக்ஸாம் எழுதிட்டு வரணும். 10 நாளைக்கு வீட்டில் தான் பழகுவா. சரிக்கா, பசங்களை வர சொல்லுன்னா எங்கள் வீட்டுக்கு. அந்த திமிரு பிடிச்ச நாய்ங்க இன்னைக்கே வரல, நாளைக்கு வருதுங்களா? குழந்தைங்க நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டு வந்திருக்குங்களா, டயர்டாக இருக்குங்க. காலேஜில் போயிட்டு வந்து அந்த பஸ்ஸில் ஏறி இறங்கி டயர்டாக இருக்குங்க. காலையில் வருவாளுங்க. நீ தான் மெச்சிக்கணும் ரெண்டு பேரையும். அது ரெண்டும் நான் வளர்த்த குழந்தைங்கக்கா, எனக்கு தெரியாத அவங்கள பற்றி. சரி சரி, நீ குழந்தை வளர்த்த குழந்தைங்க நீ தான் மெச்சிக்கணும். அந்த பெரிய பொண்ணு வேறு எவ்வளோ நேரம் நீ அம்மா வீட்டுக்கு போய் வரத்துக்கு. நடந்து போயிருந்தாலும் நான் போய் சேர்ந்துட்டு இருப்பேன் வீட்டுக்கு. ஒரு கேரியராக இருந்தால் கூட தூக்கி போயிடலாம், இது வேறு சின்னது வேறு. இப்போ காலைல வந்து பால் வாங்கிக்கணும், மறந்துட போகிறேன், மறந்து பரிமள வீட்டுக்கு போயிட்டு போகிறேன். வரண்டி வரண்டி. பால்லாம் வந்து காலையில் 8 மணிக்கு 9 மணிக்கெலாம் கறக்கக்கூடாது, புரிஞ்சுதா? காலையில் 5 மணிக்கெலாம் பாலை கறந்துடணும். ஏன்னா எல்லாரும் காலையில் சீக்கிரமாக எழுந்துப்பாங்க, சீக்கிரமாக காப்பி போட்டு குடிப்பாங்க, புரியுதா? 5 மணிக்கெல்லாம் எழுந்து பால் கறக்கிற வேலையை பாரு, தூங்கின்னு கிடக்காத. எனக்கு 5 மணிக்கெலாம் எழுந்துக்கணுமா? எனக்கு பால் கறக்க தெரியாதுக்கா. காலையிலேருந்து வாசப்படி கோலம் வைக்கிறேன் நான் வேணா. எங்கள் வீட்டார் எழுப்பி தான் பால் கறக்க சொல்லணும். அவரே எழுந்துப்பாரு, அவர் 4 மணிலேருந்து முடிச்சுட்டு தான் இருப்பார். அவர் கறக்க சொன்னா கறந்துருவார். தினமும் அந்த மாதிரியே 5 மணிக்கே எழுந்து பால் கறந்துருங்க.
ஒரு நாள் லேட் ஆச்சுன்னா கூட வச்சுக்கேன், வேற இடத்துக்கு போயிடுவாங்க பால் வாங்குறதுக்கு. புரியுதா? அதே மாதிரி பாலில் தண்ணி ஊற்றாம திக்கா கொடுங்க. ஒரு பட்ட தண்ணி கிண்ணி ஊற்றி வச்சிடாத. ஏக்கா, நான் ஏன்க்கா தண்ணி ஊற்ற போகிறேன்? ஏண்டி, சின்ன வயசுல மறந்துட்டியா? நம்ம அம்மா போய் பக்கத்துல ஒரு வீட்டில், பாட்டி வீட்டில் பால் வேணும் சொன்னாங்களே, பால் வரும்போது கல் தடுக்கி கீழே வந்துட்டு பால்லாம் கீழே கொட்டிக்கிச்சு. கொஞ்சோண்டு பால் மட்டும் இருந்தது. அந்த பால் எத்தனை அம்மா திட்டுவாங்களே சொல்லிட்டு தெருக்குழாயில தண்ணி பிடிச்சி அந்த பால் நேற்று வந்து குட்டி அம்மா கூட என்னடி இது பால், இது இவ்வளோ தண்ணியாக இருக்குது, இந்த பால் அவங்க கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கேட்டதுக்கு ஆமாம்மா அப்படின்னு சொன்னியே. அதுக்கப்புறம் உன்னை அங்கே இட்டுன்னு போயிட்டு ஒரு பெரிய சண்டையே நடந்தது. ஏன் தண்ணியில் இவ்வளோ பால் ஊற்றி, பாலில் இவ்வளோ தண்ணி ஊற்றி குடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடல. ஐயோ, நீ இதை இன்னும் வேற ஞாபகம் வச்சிருக்கியா? அப்போ எனக்கு 7 வயசு 8 வயசு தாக்கா இருக்கும். நான் சின்ன வயசுல செஞ்சதை இப்போ போய் ஞாபகம் வச்சிருக்க பாரு. நீ ஒரு லூசு காட்டி. ஏண்டி, அந்த வயசுலயே இந்த துணூண்டு பாலில் வந்து சொம்பு ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி எடுத்து வந்து கொடுத்தா தானே நீ? அதான் எனக்கு பயமா இருக்குது, தண்ணி கிண்ணி ஊத்திரா தெரியும் பாலில். ஏக்கா போக்கா.
எல்லாத்தையும் பார்சல் கட்டியாச்சா?
ஏண்டி, பக்கத்து தெருவில் போய் வரதுக்கு உனக்கு எவ்வளோ நேரம்டி? ஒரு டிஃபன் பாக்ஸ் உங்க வீட்டில் எடுத்துன்னு வச்சுட்டு வரதுக்கு எவ்வளோ நேரம்?
ஆமாம், எங்கள் வீட்டுக்கு மட்டும் தானே போயிட்டு வந்தேன். கீதா ராணி வீட்டுக்குலாம் யார் போனது? அதுக்கும் பார்சல் கட்டி எடுத்துன்னு போச்சிங்களே, அவங்க வீட்டில் போய் இறக்கி வச்சுட்டு வரேன். எங்கள் வீட்டுக்கு போனேன். எங்கள் மாமியார் வந்து வாசல் பெருக்கி கோலம் வையே, காப்பி போட்டு கொடு, அத்தை போட்டு கொடு, இத்தை போட்டு கொடுன்னு இவ்வளோ நேரம் டைம் பாஸ் பண்ணிடுது. அது கண்ணில் படாமல் உள்ளே போயிட்டு வெளியில் வந்துன்னு நினச்சேன். பார்த்தா வாசல்லே உட்காந்துனுக்குது. இது என்னது இது? உனக்கு மட்டும் ரெண்டு டிஃபன் பாக்ஸா?
இதுல கொஞ்சம் பாயசம் இருக்குடி.
எனக்கு கொடுக்கும்போது இந்த டிஃபன் பாக்ஸில் பெரிய டிஃபன் பாக்ஸ் இருந்தால் சின்ன டிஃபன் பாக்ஸ் எடுத்துன்னு வா போதும், கொஞ்சம் தான் பாயாசம் இருக்குதுன்னா உங்கள் அக்காவுக்கு மட்டும் பெரிய டிஃபன் பாக்ஸில் ஊற்றி கொடுத்துருக்கேன்.
ஏண்டி, கடைசியாக கொஞ்சோண்டு இருந்ததுடி, அதை மொத்தத்தையும் ஊற்றிட்டேன்ல.
அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் லேஸ் போட்டதும் கிடையாது அம்மா. ஆளுக்கு தகுந்த மாதிரி நடிப்பு நடிக்குங்க.
ஏண்டியா, எங்க வீட்டில் இருக்கிறாங்க ரெண்டு பேரு, என் பொண்ணுங்க பாத்தியா? அவங்க வழி வந்தாலுங்களா என்ன?
அக்கா பெரிய பொண்ணை பார்த்தேன்க்கா, கடையில் சிப்ஸ் வாங்கின்னு இருந்தது. நான் வந்து நான் கையை போட்டேன், அம்மா எங்கே தண்ணி கேட்டுச்சு.
அவங்களுக்கு எவ்வளோ கொழுப்பு பாத்தியா? காலேஜ்ல இருந்து வந்துட்டாளுங்க, இங்க வரல.
இரு வண்டி நிறுத்திக்கிறேன். முக்கியமான விஷயத்தையும் சொல்ல மறந்துட்டேன்க்கா. நான் என்னப்பட்ட ஒரு பொண்ணாக இருக்கேன் பார்த்துக்கோ. எங்கள் மாமியார் டென்ஷன் பண்ணுறது எல்லாத்தையும் மறந்து போகிறேன்.
என்னடி முக்கியமான விஷயம்? பட படன்னு இருக்கு, என்னடி முக்கியமான விஷயம் சொல்லுடி.
அது வந்துக்கா, உங்கள் ரெண்டாவது பொண்ணு இருக்கால,
வாணி, அவளுக்கு என்ன?
பத்ராதீங்க ரெண்டு பேரும், நல்ல விஷயம்தான்.
என்னடி நல்ல விஷயம்?
ஐயோ என் வயதான நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியலையே.
ஏண்டி நீ வேற இழுக்காதடி, சொல்லுடி.
அழகியே நீ ஏன் கேட்டுக்கோ.
ஏண்டி சொல்லுடி சீக்கிரம். கடவுளே, நான் எதிர்பார்க்குற விஷயமா இருக்கணும்.
எனக்கு வந்து ரெண்டு வடை கொடுத்தீங்கன்னா தான் சொல்லுவேன்.
ஐயோ, 5 வடை கூட கொடுக்குறேன்டி, சொல்லுடி.
நான் கேட்டதுக்கு வடைலாம் காலியாகி போச்சுன்னு சொன்னீங்க, இப்போ 5 வடை எங்கேருந்து வந்தது?
இப்ப அதுவா முக்கியம்?
எனக்கு வடை தான் முக்கியம்.
வர ஆட்டத்துக்கு போன என்ன பண்ண போறேன் பாரு. பெரிய பொண்ணு விளையாடாதடி, அக்கா டென்ஷன் ஆகுது.
அது வந்துக்கா, உங்கள் சின்ன பொண்ணு இருக்குல்ல,
உன்னை கொலை பண்ண போறேன் பாத்துக்க இப்போ.
வாணி இருக்கல்ல, வாணி,
ஆமாண்டி, என் சின்ன பொண்ணு பேர் வாணி தாண்டி, சொல்லுடி.
அவள் வந்து பெரிய பொண்ணு ஆயிட்டலாம்.
பெரிய பொண்ணு விளையாடாதடி, இந்த விஷயத்தெல்லாம் விளையாடக்கூடாது.
ஐயா நிஜமாக தாக்கா சொல்கிறேன், பெரியவ தான் சொன்னான். அதான் ஒரே ஓட்டமாக எடுத்துன்னு வந்துட்ட வண்டி எங்க.
அக்கா நல்ல விஷயம் தான்க்கா. ஆமா ராதிகா, நான் கூட 16 வயசாச்சு, இன்னும் பெரிய பொண்ணு ஆகலையே, ஏதாவது பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு பயந்துட்டே இருந்தேன்டி. பரவாயில்லடி, அந்த குலதெய்வம் என்னை கைவிடல. அக்கா இன்னைக்கு நல்ல நாள் தான்க்கா, முகூர்த்த நாள்க்கா இன்னைக்கு. ஆ பரவாயில்ல, இன்னைக்குன்னு பார்த்து வந்திருக்கா. ஒரு ஃபோன் பண்ணி சொல்லக்கூடாது? இந்த பசங்க ஏன் இந்த மாதிரி பண்ணுதுங்க?
10 வாட்டி ஃபோன் பண்ணியாச்சு. முதல்ல உன் ஃபோன் எங்க?
அச்சோ, காலையில வர அவசரத்துல வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன்டி ஃபோனை.
அது காலேஜிலேருந்து ஃபோன் பண்ணினே வந்திருக்குங்க. வீட்டுக்கே வந்து சேர்ந்துச்சுங்க. வீட்டில் வந்து ஃபோன் பண்ணியிருக்குங்க. நீ ஃபோனே எடுக்கல, ஃபோன் வீட்டுக்குள்ளே இருந்திருக்கு. உனக்கெல்லாம் எதுக்கு ஃபோனு? ஒரு ஆத்திர அவசரம்னா ஃபோன் பண்ணுறதுக்கோ சொல்கிறதுக்கோ தாண்டி ஃபோனு. உனக்கெல்லாம் எதுக்கு ஃபோனு?
ஆமாண்டி, பசங்களை தனியாக வாட்டி சொல்லியிருக்காங்க, போகிற இடத்துக்குலாம் ஃபோன் எடுத்துன்னு போனேன். இன்னைக்கு வர அவசரத்துல ஃபோனை அப்படியே டிவி மேலே வச்சுட்டு வந்துட்டேன்.
முதல்ல அதை சுற்றியே முக்குட்டு சந்தில் உடச்சு போடு. எதுக்கு தெரியல உனக்குலாம் ஃபோன்.
சரி சரி, அதை விடுடி, இந்த சாப்பாடுலாம் எடுத்து வச்சுக்கோ. ராதிகா, அண்ணனுக்குலாம் வேற சொல்லணும், என் நாத்தனாருக்கு சொல்லணும். ஸோ நிறைய வேலை இருக்கே. நீ எப்படி வர நீ? ஏக்கா எனக்கு இப்போ வீட்டில் என்ன வேலை இருக்குது? நைட்டுக்கு வந்து இங்கே பார்த்து தூங்கணும் அதானே, அதான் நானும் வரேன். ஆ இரு, எங்கள் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணிடுறேன். அவர் வண்டி எடுத்துன்னு அவர் கூட வந்துடுறேன் நான். நீ போ, பசங்களை போய் பாரு போய். அம்மாடி கையும் ஓடல காலம் ஓடலடி, எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது. நம்ம வீடே களை கட்ட போகுது. ஆமாண்டி ஆமாண்டி, போய் அவளை போய் பார்க்குறேன் நான். நீ பின்னாடியே வா அண்ணா. ஆ வரேன்க்கா வரேன்க்கா.